தான் இருக்குக்காக. இது வெறும் கோதுமை மாவில் போட்டால் வெறப்பாக இருக்கும். ரவை சேர்க்காங்கன்னா உப்பி வர கம்மியாக தான் மைதாவும் ரவையும் சேர்ப்போம். கோன் வந்து கால் கிலோ சேர்ப்போம். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோ. தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசையலாம். ஸ்டார்டிங்லேயே நிறைய தண்ணி ஊற்றினா குழ குழான்னு ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைவோம். இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் தான் ஸ்பெஷல். நம்ம தேங்காய் பாலை அரைச்சி வச்சுப்போம். ஒரு சில்லு அரைச்சி வச்சா போதும். தண்ணி சேர்க்கப்ப இதையும் கொஞ்சமாக வடிகட்டி இதையும் சேர்த்துப்போம். தேங்காய் பால் நல்லா புரிஞ்சுட்டு இருக்கலாம். நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா பிசைஞ்சுப்போம். இந்த போட்டா கடிக்கிற மாதிரி மாவெல்லாம் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி மாவை பரட்டி பரட்டி பிசையணும். அப்போ தான் அந்த மாவு சாஃப்ட்டு கொடுக்கும். அப்போ தான் அந்த பூரி உப்பி வரும் சாஃப்டாக. பாருங்க, இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். சின்ன சின்ன உருண்டையாக ஊற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் இது ஈஸியாக தைக்க முடியும். இப்போ நம்ம கொஞ்சம் மாவு போட்டு தைக்க போகிறோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு அந்த பெல்லைக்கனையும் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கோதுமை மாவு எடுத்து அதில் போட்டுப்போம். நம்ம ஒரு உருண்டையை ஊற்றி வச்சுருக்கோம்ல, அந்த உருண்டையை அப்படியே நம்ம தேய்க்கணும். இந்த பரட்டி பரட்டி தேய்க்கணும். அதான் ரொம்ப முக்கியம். பூரி புஃப்னு இந்த மூணு விஷயத்த செய்யணும் நம்ம. ஃபஸ்ட்டு நல்லா பிசையிறது, ரெண்டாவது மாற்றி மாற்றி போட்டு தேய்க்கிறது, மூணாவது எண்ணெயை போடுவோம்ல, அப்போ சொல்கிறேன். இப்போ தான் தேய்க்கணும். ரொம்ப லேசாக தேய்ச்சக்கூடாது, கொஞ்சம் கனமாக இருக்கணும். ரொம்ப லேசாக இருந்துச்சுன்னா ரொட்டி மாதிரி தொலை தொலைக்குன்னு இருக்கும், ஓட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அழகான பூரியை தேய்ச்சி வச்சாச்சு. ஒரு சட்டியை எண்ணெய் ஊற்றி காய வச்சா பூரி ரெடி ஆயிடும். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னா பூரியாக போடணும். வாங்க எப்படி போடணும்னு பார்ப்போம். நம்ம தேய்ச்சி வச்ச மாவு போட்டோன்னா காய வச்சு அமுக்கி விடணும். எண்ணெய் வந்து பூரியாக முழுங்குற அளவுக்கு இருக்கணும். பாருங்க, நம்ம காஞ்சி வச்சு அமுக்க அமுக்க பொஃப்னு வந்துச்சா. இதுதான் மூணாவது டிப்ஸு. இது இருக்கு, சூப்பர்.